ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறவனை என்கரேஜ் பண்ணுறதை விட தோத்துக்கிட்டே இருக்கான் பாருங்க, அவன் ஒரு நாள் ஜெயிப்பான் பாருங்க, அந்த வெற்றி தாங்க வெறித்தனமாக இருக்கும். இதை வந்துட்டு ஜடேஜா சொன்னது மட்டுமல்லாமல் செயல்படுத்தியிருக்காரு. அதாவது CSK ரசிகர்கள் அண்ட் மும்பை ரசிகர்களே வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் ஜடேஜா செயல் கண்டு என்கரேஜ் பண்ணாங்க. Dhoni யே பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் தட்டி கொடுத்தாருங்க, இந்த மாதிரி தான்டா ஒரு தலைமை இருக்குன்னு. CSK my match complete ஆச்சு இல்லையா, போஸ்ட் மேட்ச் Presentation ரணகலமாக ஆகிவிட்டது என்றே சொல்லலாங்க. இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பண்ணார் ஜடேஜாவே. பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மேட்சாக கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்ம்லேருந்து இந்த மேட்ச்சில் தான் மும்பைக்கு எதிராக மூணு விக்கெட் எடுத்தாருங்க. இத்தனைக்கும் ஃபாஸ்ட் ட்ராக்ல பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுப்பது மிகப்பெரிய கடினம். அவர் தான் கேம் சேஞ்ச் பண்ணார், ஓகேவா, மெயினான விக்கெட்டை தூக்குனாப்புல. இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெயிட் பண்ணி, அதாவது அசிங்கப்பட்டாருங்க ரஹானே. ஓப்பனாக சொல்லப்போனால் அதுதான் நம்மளே வந்துட்டு அவரை கலாச்சிருக்கோம். நாலு வருஷமாக இந்திய டீம் கேப்டனாக இருந்தார், அங்கேருந்து அவரை துரத்தி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் டீமில் கேப்டன் பண்ணார், அங்கேருந்து அவரை துரத்தி விட்டு அதுக்கப்புறம் கேகேஆர் டீமுக்கு போனார், அங்கே அவரை மதிக்கவே இல்லை, அங்கேயும் அனுப்பிவிட்டு இந்த வருடம் மெகா ஆக்ஷனில் அவரை எடுக்கவே இல்லை. அந்த செகண்டில் வந்துட்டு விற்காத பிளேயர்கள் வருவாங்க இல்லையா, அப்படி வந்தவரை CSK அதாவது Dhoni அப்ரோச் பண்ணி அவரை எடுங்க, சில முக்கியமான மேட்ச்சில் அவரை யூஸ் பண்ணலான்னு சொல்லி எடுத்திருக்காருங்க. நம்ம தலை Dhoni வந்துட்டு என்றைக்குமே ஒரு பிளேயரை சும்மா எடுக்க மாட்டாருங்க, எங்கே தேவையோ அங்கே பயன்படுத்துவார் யூனிக்காக. அப்படி தான் மும்பை வான்கடே மைதானத்தில் ஒரு மும்பை பிளேயரை வச்சு மும்பை டீமையே சாச்சிருக்காரு என்றே சொல்லலாங்க. பத்தொம்போது பந்தில் வான்கடே மைதானத்தில் ஸ்பீடு ஐம்பது அடிப்பது சாதாரண விஷயம் இல்லை, உங்களுக்கே தெரியும். கான்வேவே ரெண்டாவது பந்தில் அவுட்டுன்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி மும்பை பேட்ஸ்மேன்களே செம்மையாக திணறினாங்க. ருத்ராஜ் கெய்க்வாட் என்றைக்கும் ரணகலமாக ப்ளே பண்ணுறவர், அவரே பார்த்தீங்கன்னா இல்லடா ஆடுகளம் கொஞ்சம் கடினமாக இருக்குது, கொஞ்சம் அடக்கி வாசிப்போம்னு பார்த்தீங்கன்னா அட்டை மாதிரி நகர்ந்து வந்துக்கிட்டு இருந்தாருன்னு வைங்களேன். ஆனால் ரஹானேவுக்கு அது ஓன் கண்டிஷன், அங்கே தான் பிறந்து வளர்ந்தாரு, அங்கே தான் சின்ன பிள்ளையிலேருந்தே விளாண்டுருக்காரு. சீறி பாஞ்சாருங்க, சீரழிஸ்டார் மும்பை பவுலர்ஸை. சட்டார் பட்டார் பட்டார் சடான்னு மூணு சிக்ஸர் ஏழு பவுண்டரி விளாசி இருபத்தி ஏழு பந்தில் அறுபத்தோரு ரன் அடிச்சிருக்காருன்னா கேமையே மாற்றி விட்டு போயிட்டாரு. அதாவது கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மும்பையோட பவுலிங் அட்டாக் அண்ட் கேப்டனோட நம்பிக்கையவே உடச்சிட்டாருங்க. அதனால தான் நம்ம ஈஸியாக வின் பண்ண முடிஞ்சது. ப்ளஸ் முப்பது கிட்ட இருந்தோம் ரெண்டு பாயிண்டில், இப்போ ப்ளஸ் நானூறு கிட்ட இருக்கோம்னா காரணம் வந்துட்டு ரஹானேவோட அந்த அதிரடி இன்னிங்ஸ் தான். இது குறித்து தான் போஸ்ட் மேட்ச் Presentation இல் என்ன சொன்னார்னா ஜடேஜா அவருக்கு தான் man of the match award கொடுத்தாங்க. யோ நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கேன், ட்ரெண்டிங் பிளேயரியா, அவர் நாலு வருஷமாக தோத்துக்கிட்டே இருக்காரு, இன்னைக்கு தான் அவர் ஜெயிச்சிருக்காரு, இந்த வெற்றியை தான் கொண்டாடணுமே தவிர ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறவனை கொண்டாடுறதுல அது வந்துட்டு இப்போதைக்கு நல்லதாக தெரியல. அந்த man of the match award வந்துட்டு ரஹானேவுக்கு தான் போய் சேரன்னு ரஹானேவை கூப்பிட்டு அவர் கையில் கொடுத்து ஷேர் பண்ணாருங்க. சேம் டைம் ரஹானேவோட நீண்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் தான் ரஹானேவுக்கே முகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரிப்பு, ஒரு நம்பிக்கை எல்லாம் வந்தது என்றே சொல்லலாங்க. அப்போ ஜடேஜா கிட்ட ரஹானே கேட்டார், என்னைய கண்டிப்பாக விளையாட வைப்பாரா Dhoni, இல்லை மும்பை வான்கடே மைதானம் வந்து வந்தால் மட்டும்தான் விளையாட வைப்பாரா அப்படின்னு கேட்க, அது நம்ம தலைக்கிட்ட தான் கேட்கன்னு நெய்ஸாக நான்ட்டாருங்க ஜட்டு. ஆனால் அவரோட செயல் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தோற்றுக்கிட்டே இருந்தவருக்கு ஜெயிச்சவனை இனிமே நீ ஜெயிச்சுக்கிட்டே தான்டா இருக்கன்னு அவரோட அவார்டை இவருக்கு செட் பண்ணார் பார்த்தீங்களா. ஜடேஜாவோட இந்த செயல் பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.